ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடிக்கு பேர் சொடக்கு தக்காளி. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இது வயலில், காட்டிலெல்லாம் தானாகவே முளைச்சிருக்கும். வயல்வெளியிலெல்லாம் வீட்டில் கூட இதை வளர்க்கலாம். இது பார்க்குறக்கு மணித்தக்காளியோட இலை மாதிரியே இருக்கும். அந்த செடி பார்த்தா மணித்தக்காளி செடி மாதிரி இருக்கும். ஆனால் அதோடைய இலையெல்லாம் சாப்பிட முடியாது. இதனுடைய பழத்தை மட்டும்தான் சாப்பிட்ணும். இது வந்து கருப்பு சிவப்பு ரெண்டு வகை இருக்குது. ரெண்டுமே மருத்துவ குணம் வாய்ந்தது தான். இந்த தக்காளி வர்றதுக்கு முன்னால் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த சொடக்கு தக்காளி, மணித்தக்காளி இதையெல்லாம் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சொடக்கு தக்காளி புளிப்பு சுவை இருக்கும். அதே சமயத்தில் ஒரு நல்ல மணம் இருக்கும். நெய் வாசம் மாதிரி ஒரு மணமாக இருக்கும். இது மேலே ஒரு கவர் இருக்கும். அந்த கவரை எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பழம் மணித்தக்காளி மாதிரி உள்ள ஒரு பழம் இருக்கும் பாருங்கள். அது கருப்பு கலரில் இருக்கும், சிவப்பு கலரில் ரெண்டு வகையில் இருக்கும். இது கருப்பு கலர். ஓகே, இந்த மணித்தக்காளியை நம்ம சூப் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், இல்லை ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், அல்லது வத்தல் குழம்பு வைக்கலாம். எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது சிறந்த ஒரு மூலிகை தாவரம். இது வந்து பார்த்திங்கன்னா பாடி லோஷனில் கூட இதனுடைய எக்ஸ்ட்ராக்டை பாடி லோஷனில் யூஸ் பண்ணுறாங்க. கண் மருத்துவத்தில் கண் சொட்டு மருந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது அற்புதமான ஒரு இது வந்து துபாயில் கிலோ மூவாயிரத்துக்கு கூட விற்கிறதாக கேள்விப்படுறோம். இது வந்து அற்புதமான ஒரு மூலிகை தாவரம். இதை வீட்டில் கூட ஈஸியாக வளர்க்கலாம். நம்ம மணித்தக்காளி கீரை மாதிரியே வளர்க்கலாம். காய்கள் பழங்கள் ஆன உடனே அதை யூஸ் பண்ணலாம். காயையோ இலையோ யூஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப கசப்பாக இருக்கும்.